தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நான்கு பேர் திமுகவில் இணைகின்றனர். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் நான்கு பேர் திமுகவில் இணைகின்றனர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவிலிருந்து எடப்பாடியுடன் அதிருப்தியில் இருக்கும் நான்கு முக்கிய தளபதிகள் திமுகவில் இணைய திட்டமிட்டுள்ளனர். திமுக தலைமை இவர்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடைபெற்று நடத்தி வருகிறது. இந்த நான்கு பேரும் அதிமுகவுக்கு முக்கிய தளபதிகள். இந்த முக்கிய தளபதிகள் நான்கு பேர் அதிமுகவுக்கு சென்றால் அதிமுகவுடைய நிலைமை பரிதாப நிலைமைதான். இவர்களுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இவர்களை இழுக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. முதலாவதாக செங்கோட்டையன் செங்கோட்டையன் இவர் செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சரவையிலும் அமைச்சராக இருந்தார். அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருந்தார். இவர் அதிமுகவின் ஒரு மூத்த தலைவராவார். ஏறத்தாழ இவர் ஒரு நாற்பத்தெட்டு ஆண்டு காலமாக தமிழக சட்டசபையில் உறுப்பினராக உள்ளார். அதிமுக ஆரம்பித்ததிலிருந்தே இவர் தமிழக சட்டசபையில் உறுப்பினராக உள்ளார். எடப்பாடி பழனிசாமியுடன் அதிருப்தியில் உள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கே குருவானவர் யார் என்று சொன்னால் செங்கோட்டையன் தான். செங்கோட்டையன் மூலமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அரசியலில் பிரபலமானார். காலச்சக்கரம் சுழன்றது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளரானார். எடப்பாடிக்கு பின்னால் செங்கோட்டையன் செல்ல வேண்டிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் எடப்பாடியுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக சிறிது காலம் அமைதி காத்து வருகிறார். இவர் திமுகவில் இணைய உள்ளதாக பேசப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக மதுரையை சார்ந்தவர் செல்லூர் ராஜு. இவர் மூன்று முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பத்தாண்டு காலம் தமிழக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். இவருடைய காமெடித்தனத்துக்கு குறைவே இருக்காது. ஆனால் மதுரையில் இவருக்கு போதாத காலம். இவரை எதிர்த்து ஆர் பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா மற்றும் டாக்டர் சரவணன் அரசியல் செய்து வருகின்றனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு சென்றது. இதனால் எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜுவை ஓரங்கட்டி வைத்துள்ளார். இதனால் செல்லூர் ராஜு திமுகவுக்கு செல்ல முடிவெடுத்துள்ளார். அடுத்ததாக ராஜேந்திர பாலாஜி. இவர் விருதுநகர் மாவட்ட தளபதி என்று சொல்லலாம். விருதுநகர் மாவட்டத்தை கட்டுக்குள் வைத்திருக்கிறார். அதிமுகவை கட்டி காப்பவர் இவர்தான் விருதுநகர் மாவட்டத்தில். இவரை தட்டி தூக்க திமுக அனைத்து வேலைகளையும் செய்து வருகிறது. இவர் சிவகாசி தொகுதியில் போட்டியிட விரும்புகிறார். ஆனால் சிவகாசி தொகுதியை பாஜக கேட்கிறது. ஆகவே தான் சட்டசபைக்கு சென்று அமைச்சராக வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு பாஜக இடையூறாக உள்ளது. தற்பொழுது அவருடைய சொந்த மாவட்டத்தில் மாஃபா பாண்டியராஜனும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளார், அரசியல் செய்ய ஆரம்பித்துள்ளார். இதனால் கடும் அதிருப்தியில் உள்ளார். இவருடனும் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அடுத்ததாக தங்கமணி, இவர் குமாரபாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். எட்டாண்டு காலம் தமிழக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். அங்கே வேலுமணியுடன் ஏற்பட்ட மோதல், எடப்பாடியுடன் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக அதிமுகவில் அமைதி காத்து வருகிறார். தான் செத்தாலும் அதிமுக தான் என்று சற்று முன் கூறியிருந்தார். ஆனால் இவருடனும் திமுக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆக அதிமுகவின் முக்கிய தளபதிகளான செங்கோட்டையன், செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, தங்கமணி ஆகியோருடன் திமுக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இவர்கள் விரைவில் திமுகவில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு தளபதிகளும் திமுகவில் இணைந்தால் அதிமுகவின் நிலைமை பரிதாபம்தான்.